துவரை நாற்று நடவு செய்துள்ள விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் துவரை நாற்று நடவு முறையில் உர நிர்வாகத்தை பற்றி பார்க்கலாங்க. இப்போ துவரை நாற்று நடவு வந்து மானாவாரியில் செய்துள்ள விவசாயிகள் வந்து ஒரு ஹெக்டருக்கு 27.5 கிலோ யூரியா போடலாங்க. அதே போல் சூப்பர் பாஸ்பேட்னா ஒரு ஹெக்டருக்கு 156 கிலோவும், பொட்டாஸ் வந்து ஒரு ஹெக்டருக்கு 21 கிலோவும். அதே போல் இரவில் துவரை நாற்று நடவு செய்துள்ள விவசாயிகள் வந்து யூரியா வந்து ஒரு ஹெக்டருக்கு 55 கிலோவும், சூப்பர் வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 312 கிலோவும், பொட்டாஸ் ஒரு ஹெக்டருக்கு வந்து 42 கிலோவும் நடவு செய்த 20லிருந்து 30 நாட்கள் கழித்து மண் அணைப்பதற்கு முன்னே இதை உரங்களை நம்ம இட வேண்டும். அதே போல் ஜிங்க் சல்பேட், அதாவது துத்தநாக சல்பேட்டை ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ செடியை சுற்றிடுவதால் அதிக விளைச்சல் கிடைக்குங்க. நன்றி.